வணக்கம் மக்களே, உங்கள் Seruthur_Meenavan. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு நேராக மத்தி மீனுன்னு சொல்கிற மீன் வந்து அதிக அளவு கிடச்சிருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா நாங்களே வந்து ஒரு 4 போட்டுக்கு மீன் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்துட்டு ஒரு 20-25 பாக்ஸ் மீன் ஏற்றிட்டோம். பாருங்களேன் மீனை, இன்னமும் வந்து தண்ணியில் வந்து மீன் பாஞ்சிட்டே இருக்கு மக்களே. பார்க்கறதுக்கே ஒரு ஒரு அதிசயமாக இருக்குது. இவ்வளோ நாளாக வந்து மத்தி மீனே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு நேராக ஊருக்கு ஆந்தோட பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு போட்டு ஏற்றிட்டு இருக்காங்க.
இப்போ சாப்பிட்றாங்க வேற
பாருங்க மத்திய
அவ்வளோ அது கரவெல்லாம் வெட்டினா ஓடிட்டே
வர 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 பாத்துங்க, போட்டு விட இருக்கு. ஒரு 20 ரூபா இருக்குன்னு சொல்ல. ஆ
நம்ம போட்டில்
ஏ என்ன போட்டு ஓடியார மாட்டீங்க இன்னுமா? என்னடா பச்சை டேஞ்சர் பட்ட பகல மாதிரி எரியுது, கண்டுபிடிக்க மாசால இருந்து பார்த்தாலும் தெரியுமாடா. இப்பதான் வெளியே. சரி சரி ஓகே வா. போட்டு போட்டு லைட்டை திருப்பி விடு. அன்பா இங்கிலீஷ் தெரியாது, கீரை போடு.
செல்வா
ஏ
செல்வா.
அம்மா படத்துல மின்னவா.
ஏய் ஏய் எவ்வளோ பேசக்கூடாது.
ஏ போட்டு விடாந்துட்டு இருக்கு, சீக்கிரம் பத்துங்க. ஏத்துங்க ஏத்துங்க, ஒரு 40 பாக்ஸ் வரையும் ஏத்திங்க.
நண்பா
போயிட்டு ஒரு ஹோட்கா அடிச்சாவா ஓட்டுற வேண்டியதான். அப்புறம் என்ன மீன் வர்றது தெரியும். நம்ம ஏத்தும் போது எவனா எடுக்கணும், எவனா எவனா ஏத்துது, நம்ம ஆயிடுச்சா? இந்த மீன் விடிஞ்சா கிளம்பாது நினைக்கிறேன். நைட்ல கிளம்புது.
ஆ ஏ அம்பா போடுறா, அம்பா போடுறா. ஏய் மக்களே பார்த்தீங்கன்னா மத்தி மீன் இந்த அளவுக்கு நாங்கள் எடுக்கணும்னு நினச்சி பார்க்கல. ஆனால் அதிகமாக எடுத்துருச்சு. நாங்களே வந்து வலை வளைக்கல. ஏன்னா மீன் அதிகமாக பட்டிருக்கனால வலை வளைக்கல. அங்கே வலை ஏற்றிட்டு இருக்காங்க பாருங்களேன். அப்படி கண்ணுக்கு ஒரு மீனுங்க. இந்த மாதிரிலாம் மீன் வந்துச்சுன்னா மொத்தம் இது வரைக்குமே 5 போட்டு ஏற்றிருக்கோம். இன்னும் வந்து எத்தனை போட்டு ஏற்ற போகிறோன்னு தெரியல. இன்னும் போட்டை கூப்பிட்ருக்கோம். கறி இருந்து போட்டு வந்துட்டு இருக்காங்க.
முடியாறாங்களா இல்லையாமுடா?
ஆ ஒடியாந்துன்னு சொன்னாவா? ஆ போட்டு ஒடியாந்துட்டு தான் இருக்கு.
பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ அப்படி பிடிச்சி. மக்களே, ஃபைனலாக பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட ஒரு 5 போட்டுக்கிட்ட நம்ம மீன் கொடுத்துட்டு நம்மளே வளவளைக்காமல் ஒடியாந்துட்டு இருக்கோம். இந்த ஒரு பச்சை லைட் இருந்ததுனால தான் நம்ம போட்டு கரெக்டாக இந்த பாயிண்டில் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இருட்டில் தேடி கண்டுபிடிச்சி வந்தாங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.